ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 118வது சங்கீதம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீரசத்தம் உண்டு. கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமஞ்செய்யும்.
ஆண்டவருடைய கரம் நமக்கு அனுகூலமாய் இருக்குமானால் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண முடியும். கர்த்தருடைய கரம் யார் மேலே அனுகூலமாய் நன்மையாய் இருக்கிறதோ அவர்கள் எல்லா விதங்களிலும் வெற்றி சிறந்து வாழ்வார்கள். எந்த சூழ்நிலையிலையும் தோற்றுப்போவது இல்லை. கர்த்தருடைய கரம் எந்த குடும்பத்தின் மேலே நன்மையாயிருக்கிறதோ அந்த குடும்பம் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் அனுபவிக்கும். இந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கரம் எங்கே இருக்கிறது? நீதிமான்களுடைய கூடாரங்களில் இருக்கிறது. நாம் நீதிமான்களாக இருந்தால் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய வீடுகளிலே கர்த்தருடைய கரம் காணப்படும். அது எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கும். நீதிமான்களுடைய ஜெயம் கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறதுல தான் அமைந்திருக்கிறது. நீதிமான்கள் தங்கள் காரியங்களை சாதித்து கொள்ளுவது தங்களுடைய திறமையினாலே அல்ல, ஆண்டவர் அவர்களுக்கு துணையாய் இருப்பதினால். நாம் கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாயிருந்தால் தேவன் நம்மோடு இருப்பார். அவருடைய கரம் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்யும். அது பராக்கிரமமாக காணப்படும். நாம் நேசிக்கிற நம்புகிற மனுஷர்களுடைய கரங்கள் நமக்கு அனுகூலமாய் இருந்து செய்வதை பார்க்கிலும் கர்த்தருடைய கரம் பெரியவைகளை செய்யும். மனுஷனுடைய கரம் இன்றைக்கு நமக்கு அனுகூலமாயிருக்கும், நாளைக்கு நமக்கு எதிராக திரும்பும். ஆனால் கர்த்தருடைய கரம் என்றைக்குமே நீதிமான்களுக்கு எதிராக எழும்பினதும் இல்லை, திரும்பினதும் இல்லை. கர்த்தருடைய கரம் நீதிமான்களை தள்ளிவிட்டதும் இல்லை. ஆண்டவருடைய கரம் எப்போதும் நீதிமான்களுக்கு துணையாயிருந்திருக்கிறது. ஆகவே தீமையும் ஆபத்துகளும் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே நீதிமான்களாய் கர்த்தருடைய பார்வையிலே வாழ்வோம். நம்முடைய குடும்பங்களின் மேலே தேவனுடைய கரம் இருக்கும். அந்த கரம் நமக்கு ரட்சிப்பையும் கம்பீர சத்தத்தையும் நம்முடைய குடும்பங்களிலே வெளிப்படும்படிக்கு செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய கரத்தை நீதிமான்கள் மேல் கர்த்தர் திரும்ப பண்ணுகிறீர். அது அவர்களுடைய கூடாரங்களின் மேலே அவர்களுக்கு பராக்கிரமம் செய்யும்படிக்கு உயர்ந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்ட எங்கள் மேலும் எங்கள் குடும்பங்களின் மேலும் உம்முடைய கரம் உயர்ந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கம்பீர சத்தம் எங்களிலிருந்தும் உண்டாகும்படிக்கு நீர் பராக்கிரமங்களை செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.